கெட்சமனே தோட்டத்தில் கல் எரியும் தூரம் சென்று இரத்தத்தின் பெரும் துளிகளாய் வியர்வை சிந்தும்படி ஜெபம் செய்தார் இயேசு. இது இயேசுவுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலாக கருதப்படுகின்றது. இயேசு மூன்று சீஷர்களை அழைத்துச் சென்றிருந்தார். சீஷர்களுக்கு இயேசு ஜெபம் செய்தது தெரிந்தது. ஆனால் என்ன ஜெபம் செய்தார் என்பது தெரியாது. அவர்களும் தூக்க மயக்கத்தில் இருந்தார்கள். இன்று நாம் அறிந்து கொள்ளும்படி ஆவியானவர் இவைகளை தம் சீஷர்களை கொண்டு எழுதியுள்ளார். எபிரெய ஆக்கியோன் இயேசு பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் செய்தார், அது கேட்கப்பட்டது என்று எழுதியுள்ளார். இயேசு சந்திக்கப் போகும் மரணத்தை குறித்து துக்கமடைந்தார், வியாகுலமடைந்தார். அந்த துக்கத்தோடும் வியாகுலத்தோடும் பிதாவிடம் பலத்த சத்தத்தோடு அழுது ஜெபித்தார். இயேசு அவ்விதம் ஜெபித்த போது வானத்திலிருந்து ஒரு தூதன் வந்து அவரை பலப்படுத்தினான். அவர் பலப்பட்ட பிறகு அவரை காட்டிக் கொடுக்கும்படிக்கு யூதாசும் வந்துவிட்டான். தாங்க முடியாத துயரமும் வியாகுலமும் அது நமது மன அழுத்தம், மன உளைச்சல். அதை மனிதர்களிடம் சொல்வதினால் பிரயோஜனம் இல்லை. தம்மை மரணத்தினின்று இரட்சிக்க வல்லவரிடம் இயேசு ஜெபித்தது போல் நாமும் ஜெபிக்க வேண்டும். அந்த துக்கத்தையும் வியாகுலத்தையும் கண்ணீரோடு பிதாவின் சமூகத்தில் ஊற்றிவிட வேண்டும். ஊற்றிவிடும்போது நாம் தேற்றப்படுவோம். உன்னத பலம் நமக்கு கிடைக்கும். பாரம் விலகும் வழி பிறக்கும். சிந்தும் கண்ணீர் நாம் யாரிடமோ அல்லது வீணாகவோ சிந்தாமல் அதை தேவ சமூகத்தில் சிந்தினால் தேவன் கண்ணீரை துருத்தியில் கணக்கில் வைத்து பலனளிப்பார். நாம் எப்பொழுதும் இவ்வளவு மகா பெரிய துயரத்தில் மூழ்கி போவதில்லை. அது எப்பொழுதாகிலும் நடைபெறும். அதன் பிறகு அந்த துயரங்களும் நமக்கு பழகி போய்விடும். ஏனென்றால் தேவன் நம்மை பலப்படுத்துவதில் நாம் பழகி போயிருப்போம். இப்பொழுது சொல்வோம், அது வரும், அது போகும், நாமோ கர்த்தருக்குள் நிலைத்து சமாதானமாய் இருப்போம் என்போம்.